அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, rose செடிகள் வந்து ரொம்ப செழிப்பாக வளர்கிறதுக்கும் புதிய தளிர்கள் விட்டு ரொம்ப பசுமையாக வளர்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதான ஒரு ரெண்டு மூணு tips மட்டும் சொல்கிறேங்க. நான் சொல்ல போகிற இந்த tips வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய rose செடிகளை நான் வளர்த்து எடுக்கிறதுக்காக செஞ்ச ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் தான். இது என்னுடைய அனுபவத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். rose செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிலருக்கு இப்போ வந்து தளிர்கள் எல்லாம் உதிர்ந்து போய் இலைகள் எல்லாம் உதிர்ந்து போய் வெறும் குச்சி மட்டும் நின்றுட்டு இருக்கும். குச்சிகளும் சில வாரங்களில் காஞ்சி போய் செடி வந்து இறந்து போயிடும். அந்த மாதிரியான செடிகள் இறந்து போகாமல் அந்த இலைகள்லாம் உதிர்ந்து போய் செடிகள் காஞ்சி போகிற நிலைமையில இருக்கிற செடிகளையும் மாற்றி இந்த மாதிரி புதிய தளிர்கள் விட்டு நல்லா நிறைய கொழுந்துகள் பாருங்கள், இந்த மாதிரி கொழுந்துகள் புதுசு புதுசாக வளர்ந்து நல்ல ஒரு செடிகள் வளர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த மாதிரி காஞ்சி போன rose செடிகளுடைய மண் கலவையை நல்லா ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கோங்க. மண் கலவையில் முக்கியமாக வந்துட்டு தொழு உரம் அப்புறம் மண்புழு உரம் நீங்கள் கலந்துருக்கணும். அந்த மாதிரி மண் கலவையை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு, ஒன்றும் இல்லைங்க, அதிகமாக ஒரு எந்த ஒரு செயல்முறையும் நான் சொல்லலை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு தோல் இதை வந்து நீங்கள் அந்த மண் கலவையில் போட்டு விட்டீங்கனாலே போதும். நிறைய நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க rose வளர்க்குறத பற்றி, ஒரு நிறைய ஒரு tips அப்படின்னு நிறைய சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்ல. இந்த வெங்காயம் பூண்டு தோல் இதை மண்கலவையில் நல்லா கலந்து விட்டு இது கூட நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னாலே போதுங்க. rose செடிகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக வளரும். பாருங்கள், நிறைய தளிர்கள் விட்டு மொட்டுகள்லாம் வந்து உடனே மொட்டுகள் நிறைய வைக்க ஆரம்பிக்குது. என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற rose செடியும் பார்த்தீங்கன்னா அந்த நிலமையில தாங்க இருந்தது. இதை பிடுங்கி போட்டுடலாமான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே இது வந்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு தோல் வந்து இதில் இந்த மண்கலவையில் கலந்து விட்டு அது கூட தண்ணி விட்டுட்டு வந்தேன். விட்டு கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறைய தளிர்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. இது நானும் எதிர்பார்க்கல. இது ஒரு rose செடிக்குன்னா பொதுவாக டிஏபி, அடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல், அது இதுன்னு நிறைய நம்ம விடுவோம், கொடுத்து பார்ப்போம். ஆனாலும் வந்து செடிகள் தேரவே தேராது. இதில் என்ன ஒரு மேஜிக்குன்னு தெரியல. வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது மட்டும் தான் நான் போட்டுக்கிட்டு வந்தேன், வேற எதுவுமே செய்யலை. அடுத்து ப கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய புதிய துளிர்கள் விட்டு செடி வந்து ரொம்ப சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னாக்கா உடனே உடனே மொட்டுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு நம்ம இயற்கையாகவே நடக்கும். அது மாதிரி இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது உங்களுடைய rose செடிகளும் எதேனும் இந்த மாதிரி வந்துட்டு அதாவது காஞ்சி போய் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க. எப்படியும் நம்ம இந்த வெங்காயம் பூண்டு தொல்லி வந்து கீழே தான் தூக்கி போட போகிறோம். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதை வந்து க செடிகளுக்கு ரோஸ் செடி கொடுக்கலான்னு. அது உண்மைதான். நான் வந்து இதை கொடுத்த பிறகு தான் இந்த செடியில் இந்த மாற்றம் இருந்தது. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம், நாம் வந்து எப்பயுமே ரோஸ் செடிகளுக்கு வந்து தண்ணி விடும் போது வெறுமனே வந்து நம்ம பச்சை தண்ணி வந்து விடாமல் இந்த அரிசி பருப்பு காய்கறி இதெல்லாம் கழுவுன தண்ணியை வந்துட்டு இந்த மண்கலவையில் ஊற்றி விடுறது வந்துட்டு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை வந்து கீழே தான் ஊற்றுவோம். அதை வந்து அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் ஒரு பக்கெட்டில் நீங்கள் ஊற்றி வச்சுருந்து எப்போயெல்லாம் நம்ம செடிகளுக்கு வந்து தண்ணி விடுமோ அந்த டைமில் அந்த தண்ணியை ஊற்றி விடலாம். அது வந்து செடிகள் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்குது. இதை மட்டும் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தாவே போதுங்க, செடிகள் வந்து வந்து எல்லாமே சூப்பராக புதிய தளிர்கள் விட்டு நல்லாவே வளருது. திரும்ப திரும்ப அதே தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மேஜிக் மாதிரி தாங்க. எத்தனையோ விஷயம் செஞ்சும் செடிகள் வந்து தேராமல் இருக்குது. ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தில் செடிகள் வந்து நல்லா வளருது. அதாவது இந்த வெங்காய தொல்லியினுடைய அந்த ஒரு சத்து வந்து செடிகளுக்கு ஒரு நல்ல உரமாக இருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய சேனல்லேயே வந்து ஒரு விளக்கமான வீடியோ கொடுத்துருக்கேன், இந்த வெங்காய தோல் கரைசல் வந்து ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுக்கறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி. அந்த வீடியோவுடைய லிங்க் வேணாலும் நான் தரேன், பாருங்க. அடுத்து இந்த செடிகளுக்கு வந்து இந்த தண்ணி விடும் போது இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, நம்ம கிச்சனில் வந்து காய்கறி கழுவுற இந்த தண்ணி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு வரலாம். அடுத்து ஒரு சின்ன விஷயம், உங்களால் முடியும்னாக்கா இந்த tea_compost இருக்கு இல்லைங்களா, டீ வேஸ்ட்டு, அதை வந்துட்டு கொஞ்சம் இந்த மண் கலவையில் கலந்து விடுங்க. அது இன்னும் கூடுதலான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது அதில் நைட்ரஜன் சத்து நிறையா இருக்குங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். நானும் வந்துட்டு என்னுடைய சேனல்லேயே இன்னொரு வீடியோவும் கொடுத்துருக்கேன் டீ கம்போஸ்ட்டை பற்றி. அந்த tea_compost கொடுக்கறதுனாலையும் வந்து செடிகள் வந்து இந்த மாதிரி ரொம்ப பசுமையாக வளருதுங்க. பச்சை நிறத்தோட ரொம்ப பசுமையாக வளருது. அதனுடைய புதிய புதிய துளிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டு செடிகள் நல்லா வளருது. அவ்வளோதாங்க. ஒரு ரோஸ் செடி வந்து ஒரு காஞ்சி போய் ஒரு டாட்டா குட் பை சொல்கிற ஒரு நிலமையில இருந்தது அந்த செடி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு வழிமுறை தான் செஞ்சேன். செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வளர்ந்து செடிகள்லாம் ரொம்ப புதிய தளிர்கள் விட்டு நிறைய மொட்டுகள் வச்சிருக்கு. இது போல் ஒரு செயல்முறை நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரோஸ் செடிகளும் நல்லா வளர்றதுக்கு ஒரு பயனாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான், இதை செஞ்சு பாருங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற ரோஸ் செடிகள் சப்போஸ் உங்களுக்கு சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா வளரும். புதுசாக நீங்கள் ரோஸ் செடிகள் வைக்கிறதா இருந்தாலும் மண் கலவை வச்சுட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு வெங்காயத்தோல், பூண்டு தோல், முடிஞ்சால் முட்டை ஓடு கூட போடுங்க. முட்டை ஓடு சீக்கிரமாக மக்கி அது உரம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் முட்டை ஓடும் போட்டுட்டு வரலாம், ஒன்றும் தப்பில்லை. இதெல்லாம் நம்ம கிச்சனில் வேஸ்ட்டாக நம்ம வெளியில் தூக்கி போடுறது தான். அதை வந்து கொஞ்சம் இந்த க்ரோ பேக்கில் உள்ள மண் கலவையில் கலந்து விட்டோம்னாக்கா நல்ல ஒரு பயன் இருக்குது, நல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சி இருக்குது.
ஓகேங்க, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து என்னுடைய சேனலில் நான் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ இது போல் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு என்னுடைய வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.